ஒரு வழியா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மான்ஸ்டர் டேங்கை ஓபன் பண்ணிட்டோம். நம்ம செல்ல குட்டி எப்படி சுத்திட்டு இருக்கான் பாருங்க, பயமே இல்லாம ஓட ஆரம்பிச்சுட்டான். பராமரிப்பு வேலைக்காக தான் நம்ம மான்ஸ்டர் டேங்கை திறந்திருக்கோம். இதுல நிறைய செடி கொடியெல்லாம் வைக்க போறோம். சின்ன சின்ன மீனெல்லாம் எவ்வளவு ஜாலியா சுத்துது பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்ம பாம்பு மீனை பாருங்க எப்படி வரான் பாருங்க, கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்கிறான். அது மட்டும் கிடையாது, நம்ம நாட்டு விரால் நல்லா தேறிடுச்சு. நம்ம மான்ஸ்டர் டேங்க்ல நிறைய விதமான மீன் இருக்கு, எல்லாம் பயந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே நல்லா ஆக்டிவ் ஆகி ஃபுட் எடுக்கவும் ஏர் எடுக்கவும் ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருங்க, குட்டி அவுரி மீன் எப்படி ஓடுறான் பாருங்க. இவன் மட்டும் தான் கொஞ்சம் துரு துருன்னு இருக்கான், மத்த எல்லாரும் ரொம்ப அமைதியாயிட்டானுங்க. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு எதுக்காக இந்த மான்ஸ்டர் டேங்கை கட்டினேன்னா இப்படி ஒரு காட்சியை பார்க்கறதுக்காக தான். இங்க பாருங்க, ஒரு முரட்டு அவுரி மீன் வருது, அது கூட ஒரு குட்டி செங்கன் அவுரி வருது. அது மட்டும் இல்ல, நாட்டு விரால் மீன், குறவை மீன், தத்து குறவை, அது மட்டும் இல்ல மக்களே, வாகான்னு சொல்லக்கூடிய அந்த வாகா மீனும் இதுக்குள்ளதான் போட்டு வச்சிருக்கேன். இவ்வளவு மீனை ஒரே இடத்துல பார்க்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆரம்பத்துல இந்த பிளானை சொல்லும் போது எல்லாருமே சிரிச்சாங்க, ஒரு அஞ்சடி டேங்க்குள்ள இத்தனை மீனை வளர்க்க முடியாதுன்னு. இப்போ நான் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நாளா வளர்த்துட்டேன். எல்லா மீனுமே ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ஆக்டிவாகவும் இருக்கு. இப்போ பாருங்க, அது கொகை மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அந்த கொகைக்குள்ள நம்ம பெரிய அவுரி மீன் போய் உள்ள படுத்துக்குது. ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. இதோட ஃபுல் செட்டப் வீடியோ நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம மான்ஸ்டர் டேங்க்ல நிறைய செடி வைக்க போறோம். செடி மட்டும் கிடையாது, இந்த மாதிரி குட்டி குட்டி மீன் எல்லாம் ரொம்ப நாளா இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது நாளா குட்டி மீன்லாம் வச்சிருக்கேன். இதோட அப்டேட் வீடியோஸும் உங்களுக்கு வேணுமா, ஃபுல் வீடியோ வேணுமான்னு கமெண்ட் சொல்லுங்க.